தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உடுமலையில் பூக்கள் மற்றும் பழங்களின் விலை உயர்ந்துள்ளது. tiruppur மாவட்டம் உடுமலை பகுதியில் நாளை தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ மல்லிகை பூ நானூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்போது எழுநூறு ரூபாய்க்கும், செண்டுமல்லி கிலோ ஐம்பது ரூபாயாக இருந்த நிலையில் நானூறு ரூபாய்க்கும், ரோஜா நூற்று ஐம்பது ரூபாயாக இருந்த நிலையில் நானூறு ரூபாய்க்கும், செவந்தி பூ இருநூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் நானூறு ரூபாய்க்கும், சம்மங்கி பூ கிலோ அறுபது ரூபாயாக இருந்த நிலையில் முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. இதேபோல பழங்களின் விலையும் உயர்ந்துள்ளது. வாழைப்பழம் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் நூறு ரூபாய்க்கும், ஆப்பிள் கிலோ இருநூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும், கொய்யாப்பழம் கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று நூற்று இருபது ரூபாய்க்கும், திராட்சை நூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் நூற்று நாற்பது ரூபாய்க்கும், ஆரஞ்சு கிலோ நூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் நூற்று நாற்பது ரூபாய்க்கும், மாம்பழம் கிலோ நூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையானது. இருப்பினும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பூ மற்றும் பழங்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர்.
தமிழ் புத்தாண்டுனால இன்னைக்கு பூ விலையெல்லாம் கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்குது. நானூறுரூவாய்க்கு விற்ற மல்லிகைப்பூ இன்றைக்கி எழுநூறுவா விலை. செண்டு மல்லி நூ ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிற செண்டு மல்லி இன்றைக்கி இரநூறுவா. ரோஸ் எப்போ சாதாரணமாக நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே வரும். இன்றைக்கி முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வரைக்கும் ரோஸ் இருக்குது. செவந்தி நானூறுரூவா விலை. இரநூறுவாய்க்கு வர செவந்தி நானூறுரூவா. பூக்கள் விலை எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. சம்மங்கி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு வர சம்மங்கி முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விலை போயிடுச்சு.